வணக்கம். நான் நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் மாதவரம் வழக்கறிஞர் ஏழுமலை. வருகின்ற ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் மாதவரம் பகுதிக்கு உள்பட்ட இரட்டை ஏரி பின்பக்கம் உள்ள கடப்பா சாலையில் கடப்பா சாலை அந்த சாலையில் உள்ள இடத்தில் நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த பொதுக்கூட்டத்திலே நம்முடைய பேச்சாளர்கள் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்கள், மாநில இளைஞரணி அமைப்பாளர் இளைஞர் பாசறை அமைப்பாளர் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள், மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் சகோதரி கோவை கார்த்திகா அவர்கள், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சகோதரர் இடிமுரசு அவர்கள், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சகோதரி வண்ணை சுமதி அவர்கள் அனைவரும் இந்த பொதுக்கூட்டத்திலே உரையாற்ற இருக்கிறார்கள். அதனால் நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த உறவுகள், சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த உறவுகள் அனைவரும் இந்த பொதுக்கூட்டத்தில் திரளாக கலந்து கொண்டு பொதுக்கூட்டத்தை சிறப்புற செய்ய அனைவரையும் வருகை தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நேரம் மாலை நான்கு மணி. நிகழ்ச்சிகள் இருப்பதால் முன்னதாகவே தொடங்க இருக்கிறோம். பறை இசை நிகழ்ச்சி, வீர விளையாட்டுகள் நிகழ்ச்சி, அதன் பிறகு நம்முடைய பேச்சாளர்கள் தொடர்ச்சியாக பேச இருக்கிறார்கள். அதனால் நம்முடைய உறவுகள் நேரத்தோடு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் வந்து பொதுக்கூட்டத்தை சிறப்பித்து சிறப்புற செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்வில் நம்முடைய மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறை பொறுப்பாளர்களும், நம்முடைய சகோதர சகோதரிகளும், நம்முடைய கட்சி உறுப்பினர்களும் அனைவரும் குடும்பத்தோடு வந்திருந்து பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வருக, பொதுக்கூட்டத்தை சிறப்பித்து தருக என்று உங்களிடம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.